தாய்ஸ் வணக்கம் இல்லை என்ன விஷயம்னு சொன்னால் இந்த ரெண்டாயிரத்து அஞ்சாம் ஆண்டிற்கான ஜூனியன் நேஷனல் ஸ்போர்ட்ஸ் மீட்டில் கலந்து கொண்டு யாழ்ப்பாணத்தை சேர்ந்த மாணவியர்வர் பத்தாயிரம் மீட்டர் உயர் போட்டியில் வந்து வெண்கலப் பதக்கம் வந்துள்ள அது தொடர்பான சாணி ஜன பதிவு செய்யணும் வாங்க அனைவருக்கும் வணக்கம் என் பேர் தாமிரரசி ஜீவேஸ்வரன் நான் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு யூனியன் நேஷனல் மீட்ல பத்தாயிரம் மீட்டர் வெகு நட போட்டியில பிரான்ஸ் மெடல் வின் பண்ணியிருக்கிறேன் இதுக்கு முதல் ஸ்கூல் லெவலால ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஐயாயிரம் மீட்டர் வெகு நட போட்டியில கோல்டு மெடல் அடிச்சிருக்கிறேன் இந்த போட்டியில ஆமி நேவி ஆப்போசி சேர்ந்து முப்படை வீரர்களோடு கலந்து கொண்டுதான் இந்த மூன்றாவது இடத்தை நான் பெற்றிருக்கிறேன் முதல் ரெண்டு பேருமே இதுல ஆமினேவியாகல முதல் முதல் நான் விவகன போட்டி துவங்கினது ஸ்கூல் லெவல்ல தான் அதுலயும் கோல்டு மெடல் அடிச்சு நான் முதல் முதல் போட்டியிலையும் அதுக்கு பிறகு மாகாண மட்டங்கள் ஒவ்வொரு மாவட்டம் மட்டம் என்று ஒரு போட்டிலேயும் கலந்து கொண்டிருக்கிறேன் என்ற பயிற்றுனர் ஆரம்ப கால பயிற்சிநர் வந்து சுபாஷர் தான் துவக்கிவிட்டவர் ஆஹ் இப்ப விஜிதரன் சார் ஜால் மாவட்ட விளையாட்டு திற பொறுப்பாளர் விஜிதரன் சார் தான் இப்ப என்ட பயிற்றுனர் நான் ஆரம்பத்தில் ஆரம்பத்தில் முதல் முதல் இந்த விளையாட்டு வந்து மேரதன் அதுகள்லாம் செய்தது அதை விட்டது வந்து முதல் முதல் லோங் டிரைவ் சேவன் துவக்கி விட்டதே எங்களோட பழைய ஸ்கூல் நான் ஓயல் மட்டும் முதலாம் முதலாமண்ணிலேருந்து ஓயல் மட்டும் ஜாமூலா சபிராச வித்தியாலயத்தில் படித்தான் அங்கே படிப்பித்த ஸ்போர்ட்ஸ் மாஸ்டர் பிரதீஷ் சார் தான் முதல் முதல் விட்டவர் அதுக்கு பிறகு விக்டோரியாவுக்கு போனான் விக்டோரியாவில் நிசாந்த் கோச் சுபாஷ் சார் அவதான் தான் அதுக்கு பிறகு எனக்கு இந்த விளையாட்டை மேலும் மேலும் வளர்றதுக்கு உதவி செய்தவ ஆஹ் எங்களோட விக்டோரியா காலேஜ் கிளப் தான் எங்களுக்கு கிளப்பும் குணா அண்ண மதியண்ணி என்று இந்த மூன்று பேரும் தான் எனக்கு ஸ்பான்சர் பண்றவை நான் ஒவ்வொரு முறையும் கொழும்பு போற போய் வார அதுகளுக்கு ஸ்பான்சர் பண்றவை முதல் முதல் விளையாட்டு செய்ய ஆரம்பத்துல எல்லாம் இப்போதான் நான் சப்பாத்து பொடி செய்கிறேன் ரே எல்லாம் முதல்லாம் வருங்கால தான் செய்கிறேன் நான் அந்த அதுக்கெல்லாம் ஸ்பான்சர் பண்ணதான் தான் போன வருஷம் ஆசிய தெருவி போட்டிக்கு போய் நாங்க பத்துக்குள்ள ஆமினேவி ஆமினியோட போட்டி போட்டு பத்துக்குள்ள வந்தாங்க அடுத்த வருஷம் இதே இந்த வருஷம் நடந்த ஜூனியர் நேஷனல் மீட் நடந்தது அதுல உள்ள ஒரு பழி வாங்குற செயல் போல எங்களை கிரவுண்டுக்கு இறங்க விடாம செய்தவைதான் எங்கட பைத்யப்பாளர் விஜிதரன் சார் தான் கதைச்சு என்ன உள்ளுக்கு ரங்க விட்டவ உள்ளுக்கு ரங்கின பிறகும் ஒரு என்ன திட்டமிட்ட சதிவேல போல பவுல் அடிச்சு நிப்பாட்டிட்டினம் அந்த ஒரு ஓர்மத்துல தான் இந்த முறை நடந்து இந்த முறை இது வெண்கல பதக்கத்தை வெற்றி பெற்றுள்ளது நினைக்கிறேன் நாங்க தமிழர் சிங்களவர் அந்த பாகுபாடுன்னு தான் எங்க கருத்து இந்த முறை என்னடா போன முறை பொட்டை எல்லாம் கொண்டுதான் போடணும் இந்த முறை ஆஹ் நான் பொட்டை எடுத்துட்டு ஒரு சிங்கள பிள்ளை போலதான் போடணும் இந்த முறை ஒரு ஃபவுல் கூட அடிக்கல போன முறை பவுல் அடிச்சது எங்களுக்கு மட்டும் திட்டம் நடந்த போல நடந்தது எனக்கு இந்த விளையாட்டுக்கு மிகவும் உறுதுணையா இருக்கிறேன் என் அப்பா அம்மாவுக்கு முதல் நன்றியை சொல்றேன் அதோட எங்களோட பயிற்றுவிப்பாளர் சுபாஷ் சார் பிரைஸ் சார் குஜிதரன் சார் நிஷாந்த் கோச் அதோட எனக்கு ஸ்பான்சர் பண்ற குனான் மதியண்ணு விக்டோரியன் கிளப் எல்லாருக்கும் மிக்க நன்றி